நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு நம்ம ஜோதிடத்துல ஒரு முக்கியமான ஒரு டாபிக் தான், அதாவது யோகங்கள் ஏன் வேலை செய்யவில்லை அப்படின்ற ஒரு தலைப்புகள் தான். ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய யோகங்கள்லாம் சொல்லுவாங்க பாரம்பரிய ஜோதிடத்துல. நம்மளுடைய கேபி முறைகள்ல ஒன்று துல்லியமா அதை நம்ம வந்து வேற மாதிரி நம்ம பார்ப்போம். சரி, ஏன் பாரம்பரிய ஜோதிட அமைப்புகளை வேலை செய்யல, சரி அது எப்படி நீங்க எதற்காக வேலை செய்யல, அது எப்படி இருந்துச்சுன்னா வேலை செய்யும் அப்படின்ற ஒரு விஷயத்தை எக்ஸ்பிளைன் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. இதை நீங்களே கூட பார்த்துக்கலாம். அதாவது யோகங்கள் நிறைய யோகங்கள் என்பது இருக்கு. குருச்சந்திர யோகம் சொல்லுவாங்க. குருவும் சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு இருந்துச்சுன்னா நல்ல ஒரு பொருளாதார செல்வ வளத்தை சுகபோகமான வாழ்க்கையை ஏற்படுத்துறதுனால குருச்சந்திர யோகம் என்பது சொல்லுவாங்க. அதே போல கஜகேசரி யோகம் சொல்லுவாங்க, நீச்ச பக்க ராஜயோகம், சிவராஜ யோகம், குருவும் சூரியனும் காம்பினேஷன் என்பது. இது போல நிறைய யோகங்கள்லாம் என்பது இருக்கும். ஆனா இந்த யோகங்கள் நிறைய பேர் ஜாதகத்துல இருக்கும், ஆனா வேலை என்பது செய்யாது. அதுக்கான காரணம் என்ன என்றதை நான் வந்து சொல்ல போறோம். சில பேருக்கு சிவராஜ யோகம் இருந்துச்சுன்னா அரசனுக்கு நிகரான ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா அதே சிவராஜ யோகம் தான் ஒருத்தவங்களை போய் சிறைச்சாலையே சிறைவாசத்தை அனுபவிக்கிறது நடைபெற நான் பார்த்துட்டு இருக்கிறேன். குருச்சந்திர அதாவது குரு சூரியன் காம்பினேஷன் ஒருத்தவங்க இருந்துச்சு, ஆஹ் அது இருந்து அவங்க வந்து அந்த குரு தசையில வந்து கரெக்டா வந்து சிறைச்சாலை போய் அனுபவிச்சிருக்காங்க. அதுக்கான காரணம் என்னன்றதையும் இந்த பதிவுல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போறோம். சரி, இப்ப எப்படி இருந்துச்சுன்னா இது போல யோக பலன்கள்லாம் வேலை செய்யும் அப்படின்றதுக்கான ஒரு உதாரண அமைப்பை இப்ப நான் சொல்ல போறேன். இப்ப குரு சந்திர யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு சந்திர யோகம் இருக்கு. இது நல்ல செல்வ வளங்களை நல்ல சுகமான வாழ்க்கை என்பது ஏற்படுத்தும். இப்ப ஒரு ஜாதக கட்டத்தை ரெஃபரன்ஸுக்காக ரஃபா நான் போடுறேன். இந்த குரு சந்திர யோகம் எல்லாருக்கும் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இப்போ ஒரு தனுசு லக்கணக்காரர் என்பது இருக்கிறார். குரு என்பது எத்தனாம் அதிபதி? ஒண்ணு நாலாம் அதிபதி, கேந்திராதிபதி. கேந்திராதிபதியாக இந்த குரு என்பது வரும். ஆனா இந்த சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் அதிபதியா வரும். இங்க ஒண்ணு நாலு எட்டு இவங்க என்ன நினைச்சிருப்பாரு, ஒண்ணு நாலு எட்டு காம்பினேஷன் இருக்கும். இது குரு தசையோ குரு ஆஹ் புத்தியோ வரும், இல்ல சந்திர தசை சந்திர புத்தியோ வரும். குரு சந்திர யோகம் வேலை செய்யும், நல்லா சிறப்பான பலன்கள் தரும்ன்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ஒண்ணு நாலு எட்டு காம்பினேஷன்ல இருக்குதா, சப்போஸ் குரு தசையோ இல்ல குரு புத்தியோ சந்திர தசையோ சந்திர புத்தியோ வரக்கூடிய காலங்கள்ல இவங்களுக்கு விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய சுச்சுவேஷன் கொடுத்துரும், இல்ல தற்கொலை எண்ண ஓட்டங்களை தரக்கூடிய அமைப்பு ஒன்று கொடுத்துரும். காரணம் என்னன்னா ஒண்ணு நாலு எட்டு காம்பினேஷன்ல இருந்து இங்க இருக்கு, இந்த ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு. அது ஒண்ணு எந்த ஸ்தானத்துல இருக்குன்னு பொறுத்து நான் பல விஷயங்கள் தீர்மானிக்கும். ஜென்ரலா மட்டும் பாருங்க. ஒன்னாம் பாவம் நம்மள சொல்லக்கூடியது, நாலாம் பாவம் வாகனத்தை சொல்லக்கூடியது, எட்டாம் பாவம் விபத்துக்களை சொல்லக்கூடியது. நம்மளுடைய நம்மளுடைய கேபி மெத்தடை நான் இன்னும் நம்ம துல்லியமா இன்னும் டீட்டெயிலா நம்ம வந்து இன்னும் தனித்துவமா நம்மளுடைய ஜோதிட முறை என்பது இருக்கும். நம்மளுடைய ஜோதிட ஜோதிட முறை என்பது சிம்பிளா அந்த பாரம்பரிய முறைகள் இருக்கக்கூடிய ஒரு சில குரல் படிகளை எக்ஸ்பிளைன் பண்றேன், எதுக்காக அந்த யோகங்களாம் வேலை செய்ய மாட்டேங்குதுன்னு. ஒண்ணு நாலு எட்டு ஆதிபத்தியம் பெற்று இருக்கும். அப்போ ஒன்னாம் பாவம் நம்மளை நம்மளை பத்தி சொல்லக்கூடியது, நாலாம் பாவம் வாகனங்களை சொல்ல பத்தி சொ- பேசக்கூடியது. எட்டாம் பாவம் விபத்துகளை சொல்லக்கூடியது. அப்போ ஒண்ணு நாலு எட்டு ஆதிபத்தியம் பெற்றிருக்கக்கூடிய இந்த குரு சந்திர அமைப்பு என்பது யோகமாக வேலை செய்யாது, அவயோகமாக இங்க வேலை செய்து விபத்துகளை இங்க வந்து ஏற்படுத்திடும் உங்களுக்கு. அதுவே அப்ப யாருதான் யோக பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு மிதுன லக்னக்காரர் இருக்காரு. இதுவே இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுன லக்னத்துக்கு இந்த குருன்றது ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி லக்னத்திலே இருக்குன்னு வச்சுங்க குரு. அப்போ ஒண்ணு ஏழு பத்து காம்பினேஷன் குரு இங்கே இருக்குது. அப்போ ஒண்ணு ஏழு பத்து காம்பினேஷன் பத்தி இருக்குன்னு வச்சுங்க. இப்ப சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி. இப்ப ரெண்டுலயே சந்திரன் இருக்கு, ரெண்டு காம்பினேஷன் ஒண்ணு ரெண்டு ஏழு பத்து. அப்ப இந்த மிதுன லக்னக்காரருக்கு அந்த குருச்சந்திர யோகம் என்பது வேலை செய்யும். காரணம் ஒன்று ரெண்டு ஏழு பத்து ரெண்டாம் பாவம் பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது, பணம் வரக்கூடிய விஷயம், மென்மேலும் பெருகக்கூடிய விஷயம். ஏழாம் பாவம் மக்கள் தொடர்பு, கேந்திர ஸ்தானத்துல ஒரு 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 அங்கம். பத்தாம் பாவமும் உச்ச கேந்திரம்னு சொல்லுவாங்க, தொழில் அமைப்பு. அப்ப தொழில் மூலமாக பெயர் புகழ்ந்தது. திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு யோகமான வாழ்க்கை, பொருளாதார சம்பத்துகள், ப்ரொமோஷன், எல்லா விஷயமும் இந்த மிதுன லக்னக்காரருக்கு ஏற்படும். அப்ப ஒரு யோகம் வந்து ஒருத்தவங்களுக்கு நல்ல அமைப்புல, ஒருத்தவங்களுக்கு அவயோகமான அமைப்பு இப்படிதான் ஏற்படுத்துது. இது போல நிறைய விதமான விஷயம் சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ இது குரு சனி சேர்க்கைன்றது நான் சொல்றேன் பாருங்களேன். சப்போஸ் குரு சனினா பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லி பொதுவா பாரம்பரிய ஜோதிடத்துல சொல்லுவாங்க. அது போல குரு சனி சேர்க்கை இருக்கக்கூடியவங்க நிறைய விதமான கஷ்டத்தை அனுபவிப்பாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இது வந்து சில பேருக்கு யோகமான அமைப்பாகவும் சில பேருக்கு பிரச்சனையாகவும் கொடுக்கும். ஏன்னா குரு சனி சேர்க்கைன்றது இப்ப கன்னியா லக்கணம்னு எடுத்துங்களேன். குருன்றது லக்கணத்திலே இருக்கு ஒண்ணு, அப்ப ஒண்ணுல இருக்கு. குரு என்பது நான்கு ஏழு காம்பினேஷனு வந்துருச்சுங்களா. அடுத்து வந்து சனி இருக்கு. சனி வந்து இங்க பத்துல சனி இருக்குன்னு வச்சுங்களேன். எத்தனாம் அதிபதி? ஐந்து ஆறாம் அதிபதி. அப்ப அஞ்சு ஆறு பத்து. அப்ப இங்க ஒரு ஒண்ணு நாலு அஞ்சு ஆறு ஏழு பத்து இப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் என்பது இருக்குது. ஓகேங்களா? அப்ப இந்த குரு சனி சேர்க்கை பிரம்மகத்தி தோஷன்றது கன்னியா லக்கணங்களுக்கு வேலை செய்யுமா? இவருக்கு வேலை செய்யாது. இவருக்கு பொருளாதார சம்பத்துகளை கொடுக்கும். நான்காம் பாவம் தொடர்பு இருக்கு, சுகபோகமான வாழ்க்கை வாழ்க்கை நிலப்புலன்கள் அமைப்பு எல்லாத்தையும் கொடுக்கும். வேலையில நாலு பத்து காம்பினேஷன் வேலையில ஒரு ப்ரொமோஷன் ஏற்படுத்தும். ஆனா மன வாழ்க்கையில பாதிப்புகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு சில நெகட்டிவிட்டி கொடுக்கும், சில வகையில பாசிட்டிவ், சில வகையில நெகட்டிவ் என்பது கொடுக்கும். இப்படிப்பட்ட ஒரு அம்சத்தை ஏற்படுத்தும். அப்ப இந்த குரு இந்த குரு சனி சேர்க்கை பிரம்மகத்தி தோஷமான அமைப்பு சில லக்கணக்காரர்களுக்கு சில விதமான வேலைகள் என்பது செய்யக்கூடிய அமைப்புகள் என்பது இருக்குது. சில பேருக்கு நெகட்டிவான விஷயங்கள் என்பது ஏற்படுத்தும். அது யாருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு மிதுன லக்கணக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இப்போ மிதுன லக்கண அமைப்பு என்பது இருக்கு. குருன்றது ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி. சப்போஸ் இந்த பதினோராம் பாவத்துல குரு இருக்கு, பதினோராம் பாவத்தில் என்பது இருக்கு, அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி என்றது எட்டாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கு. இந்த இடத்துல சனி என்பது இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க எப்படி வேலை செய்யறது கண் தொடர்புல கண்டினியூஸா போடுங்க. ஏழு எட்டு பத்து பதினொன்னு பன்னெண்டு. மிக தொழில் பண்ண பண்ணக்கூடிய நபராக இருந்தாங்க நபர்களா இருந்தாங்கன்னா மிகப்பெரிய ஒரு தொழில் முடக்கத்தை சந்திப்பாங்க. பத்தாம் பாவம் எட்டு தொடர்பு இருக்கா, எட்டு பன்னெண்டு தொடர்பு இருக்கா, அப்ப தொழில் பொருளாதார நஷ்டம், தொழில் நஷ்டம், கடன், நோய் எல்லா விஷயங்களும் ஏற்படுத்தக்கூடிய தன்மைகள் என்பது இருக்கும். அப்ப இப்படிதான் நம்ம பார்க்கணும். குரு சனி சேர்க்கைனா கெட்டதுன்னு சொல்லி மைண்ட் செட்டுக்கு போயிடக்கூடாது. அந்தந்த லக்னக்காரங்களுக்கு எப்படி வேலை செய்யும்னு சொல்லி நம்ம கேபி முறைகள்ல இன்னும் நான் வந்து இந்த வேதிக்கான கேபி மிக்ஸ் பண்ணி ஒரு பலன்கள் நம்ம ப்ரெடிக்ஷன் போது எப்பவுமே கொடுப்போம். இன்னும் துல்லியமாக என்பது இருக்கும். இப்படி பார்க்கும் பட்சத்துல இன்னும் துல்லியமான நம்ம பலன்களை நம்ம எடுக்க முடியும். ஆஹ் பேர் குருச்சந்திர யோகமும் எல்லாருக்கும் யோகத்தை கொடுக்காது, சில பேருக்கு அவயோக செயல்களும் நம்ம வந்து நிச்சயமாக ஏற்படுத்தும் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். ஆஹ் மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிஸ்னஸுக்கு பேர் வச்சு கொடுக்கணும், எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் பல முக்கியமான தகவல்கள் எல்லாம் இந்த ப்ரீவியஸ் வீடியோஸ் நான் போட்டிருக்கிறேன், அதையும் போய் பாருங்க, பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். இன்னும் பல அரிய தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.